ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்களே சென்ற முறை நீங்கள் தமிழர்களுடைய உரிமையெல்லாம் பறிக்க முயற்சிக்கும் போது தமிழ்நாட்டு மக்கள் உங்களை சொல்லி துரத்தி அடிச்சாங்க முயற்சி செய்யலாம் இந்த முறை இந்த முறை கோபேக் மோடி கிடையாது இந்த முறை கெட் அவுட் மோடி என்று சொல்லி உங்களை துரத்துவார்கள் தமிழர்கள் இந்த அல்ல கைகள் திமுக இந்த அல்ல கைகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து குற்றம் சுமத்துறார் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு நேற்று முன்தினம் மோடி மட்டும் தமிழ்நாட்டுக்கு வந்தார்னா முதல்ல நாங்க கோ பேக் மோடினு சொன்னோம் நாங்க இன்னைக்கு கெட் அவுட் மோடினு சொல்லுவோம் உதயநிதி ஸ்டாலினுக்கு நான் சொல்றேன் நீ சரியான ஆளா இருந்தா சரியான ஆளா நீ இருந்தீங்க வாயிலிருந்து

இரண்டு நாட்களுக்கு முன்பு நீ என்ன சொன்ன சென்னையில கெட் அவுட் மோடி வெளியே போடா மோடின்னு சொல்லுவாராம் உன் வீட்டுக்கு வெளியே வந்து பால்டாயில் பாபு நீ சொல்லுகின்ற அதே பாஷையிலே நான் பேச உனக்கு ஒரு உலக தலைவரை மதிக்க தெரியல ஒரு கத்துக்குட்டி நீ கத்துக்குட்டி காலையில பதினொன்றரை மணிக்கு தான் உன் மேல வெயிலே படும் நீ சூரியனை நேரம் பார்த்தது கூட கிடையாது சூரியன் மேல வந்தா இப்படி பாக்குற ஆள்மி சூரியனை பார்த்து துப்பி அந்த எச்சல் உண்மையில விழுவோம் அப்படிப்பட்ட ஆள்மி மூன்றரை மணிக்கு பிரம்ம முகத்துல எந்திரிச்சு யோகா பண்ணிட்டு அஞ்சு மணிக்கு ஃபைல திறந்து இந்த நாட்டு ஆட்சி பண்ற ஆள்கிட்ட பதினொன்றரை மணிக்கு எந்திரிச்சு நட்ட நடுவுல மேல சூரியன் இருந்து உழுவுற உனக்கே இவ்வளவு திமிர் இருந்தா சாதாரண நடுத்தர மக்கள் உழைத்து நாட்டை உருவாக்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளவு திமிர் இருக்கும்